ஏண்டா சவுக்கு, உன் முதலாளி விசுவாசத்துக்கு ஒரு அளவே இல்லையா? கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, உங்க ஆளுக விசுவாசத்துக்கு பேர் போனவங்கப்பா. அது எந்த அளவுக்கு நிஜம்லாம் எனக்கு அப்ப தெரியல. ஆனா இப்ப நீ குடுக்குறியே சேலம் விவகாரத்துல இன்டர்வியூ, இப்ப நல்லா புரியுது. உண்மையிலேயே விசுவாசத்துக்கு பேர் போன சாதியில தான்டா எப்பா பிறந்திருக்கிறேன். என்னடா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இப்படித்தான் அந்த ஸ்ரீமதி, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விஷயத்துல ஊரே பாதிக்கப்பட்டவங்க பக்கம் பேசுச்சு. நீ என்ன பண்ண? பள்ளி நிர்வாகத்திட்ட காசை வாங்கிட்டு பல்லுப்படாம பார்த்து பண்ண. எல்லாம் காரி துப்புனாங்க. உனக்கு என்ன, நீ தொடச்சிட்டு போயிட்டே இருப்ப, உனக்கு தேவை காசு தானே. இந்த இப்ப நீ முதலாளிக்கு கண்டென்ட் வேற எழுதி கொடுத்துருக்க, முதலாளியும் அதே மாதிரி நீ சொன்னதை அப்படியே வாசிக்கிறாரு. 70 வயசுக்கு மேற்பட்ட 2 விவசாயி அவங்க நிலத்துல உழுக விடாம ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நிலத்தை அபகரிச்சிட்டான். ஆல்ரெடி ஒரு 1.25 ஏக்கர் அவங்க நிலத்தை அபகரிச்சிட்டான். மீதி இருக்கிற நிலத்தையாவது அவங்கள்ட்ட இருந்து காப்பாத்தணும்னு உங்க போராடுறாங்க. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு நில அபகரிப்பு பிரச்சனையில ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையில அவன் சம்பந்தப்பட்டிருக்கிறான். கொலைகாரங்கிட்ட எதுக்குடா வம்புன்னு இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க. இது ஒரு பக்கம் ஒரு ஜேர்னி, இது ஒரு பக்கம் அப்படியே டிராவல் ஆயிட்டே இருக்கு. 2005க்கு பின்னால் அந்த கொலை நடந்ததுக்கு பின்னால அவன் மேல எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. பறையரு, நாடாரு எல்லாம் நிறைய பேர் அவங்ககிட்ட நிலத்தை இழந்திருக்கிறாங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல அவன் மேல எந்த கேஸும் எடுக்கிறதில்ல. ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் கம்யூனிஸ்ட், அதுக்கப்புறம் அதிமுக, அப்புறம் அமமுக, அப்புறம் தேமுதிக, இப்ப பாஜக, வரிசையா ஏதோ ஒரு கட்சியில ஏதோ ஒரு பதவி. இவன் செய்யற குற்றங்கள் வெளியில வராம இருக்கிறது, இவன் மேல போலீஸ் எதுவும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது, அவன் பண்ணிட்டே இருக்கிறான். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வெளியில வர்றாங்க, இப்பதான் வெளியில வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே உனக்கு தெரிஞ்சிருது எல்லாம் இல்ல? பாஜக பிரமுகர் வந்து நிலத்தை அபகரிக்கவே இல்லைங்கிறியா நீ? ஒரு லாயர் வந்தா அவங்க ஃப்ராடு, இவர் பெரிய ஹரிச்சந்திரன். ஏண்டா ஃப்ராடு பயல, உன்னை விடவா உலகத்துல ஒரு ஃப்ராடு இருக்க முடியும்? அந்த ஆளு விவசாய நிலத்தை அபகரிச்சது உண்மை. ஏற்கனவே அந்த விவசாய நிலத்தை அபகரிச்ச புகார்ல அவன் 10 நாள் உள்ள இருந்திருக்கிறான். உள்ள இருந்துட்டு தான் வெளியில வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம இப்போ கோர்ட்ல ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு, ஒரு விவசாய நிலத்துக்கு போற வழியை அவன் ஆக்கிரமிச்சுட்டான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம 10க்கும் மேற்பட்டவர்கள் இவன் நிலத்தை வந்து அபகரிக்க முயற்சி பண்றான்னு புகார் கொடுக்குறாங்க. ஏற்கனவே ஒரு கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட குடும்பம் இவங்கிட்ட தான் நிலத்தை வித்துட்டு ஓடி இருக்கு, இவனை எதிர்கொள்ள முடியாம. ஏன் இந்த இப்ப வரைக்கும் அந்த குற்றவாளிக்கு ஆதரவா பேசக்கூட தயங்க மாட்டாங்கல்ல அவங்க தலைவர்கள். காசு வாங்கிட்டு வேலை செய்யறது, காசு வாங்கிட்டு அவதூறு பரப்புறதுக்கு, பொய் செய்தியை பரப்புறதுக்கு ஒன்ன மாதிரி பரதேசிகள் வேற இருக்கிறான். பத்தாத அந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோ, 2017 to 2021 வரைக்கும் 4 வருஷம் நடந்த அந்த காட்டெருமை இறந்த விவகாரத்துல வழக்குல அந்த காட்டெருமையை முழுசா அப்படியே புதைச்சிருக்கிறாங்க. இவங்க வச்ச கரண்ட் வேலியில அந்த எருமை செத்து கிடக்குது, இவங்க எடுத்து புதைச்சிடுறாங்க. புதைச்ச உடனே அது வந்து அதுவும் இந்த குணசேகரனோட ஆட்கள்னாலதான் இது வந்து புகாருக்கு தெரிவிக்கப்படுது. திட்டமிட்டே தான் இதுவும் பண்றாங்க. வந்து அந்த வனத்துறை தான் தோண்டி அந்த காட்டெருமையை தோண்டி எடுக்கிறாங்க. அந்த கொம்புகள் கூட அதுல அப்படியே தான் இருக்கு. காட்டெருமையை வந்து எதுக்கு அவங்க கொல்ல போறாங்க? கொம்புகள் என்ன அத்தனை கோடிக்கு போக போதா? அப்படியா இருந்தாலும் அந்த கொம்போட தான் புதைச்சு வச்சிருக்காங்க. கறிக்காக கொண்டுட்டாங்கன்னா 150 ரூபாய்க்கு மாட்டுக்கறி வீதி வீதியா விற்கிது. இதுக்காக போய் அதுவும் காட்டெருமையை போய் அடிப்பாங்களா? இப்ப 2023 அவங்களுக்கு வயசு 70. 2017 என்னடா 30 வயசா இருந்திருக்கும் அவங்களுக்கு. 65 வயசுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அவங்க. என்ன பெரிய 1000 கோடி 5000 கோடி அவங்க டிரான்சாக்சன் பண்ணிட்டாங்க. அமலாக்கத்துறைக்கு இதுதான் வேலையா? எந்த வழக்குல ஒரு டிபார்ட்மெண்ட் லெட்டர் அனுப்பும் பொழுது சாதி பேர் அட்ரஸோட சேர்த்து அனுப்புது? இப்போ ஓ மேலையும் தான் நிறைய வழக்குகள் இருக்கு. உனக்கு வந்த லெட்டர்ல எல்லாம் இந்து பல்லன்னு போட்டா வந்தது. ஏண்டா முட்டா பயல, ஏன்னா இவ்வளவு மானம் கெட்டவனா இருக்கிற? விவசாயிகள் இடி டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டா போக மாட்டாங்களா அப்படின்னா அவங்க சென்னை வரைக்கும் போயிருக்கிறாங்க, அதை எதிர்கொண்டிருக்காங்க. அது ஒண்ணும் இல்லைன்னு தான் காட்டெருமை இறந்த விஷயத்துல கவர்மெண்ட்னால இவங்க மேல எந்த குற்றச்சாட்டுகளையும் நிரூபிக்க முடியலன்னு தான் அந்த கேஸ்ல இவங்க வந்து குற்றமற்றவர்கள்னு விடுதலை செய்யப்படுறாங்க. ஒரு கட்சி பிரமுகர் இதுல தலையிட்டாரு, அந்த கட்சி பிரமுகரை காப்பாற்றணும். ஒரு கவர்மெண்ட் துறை திட்டமிட்டு தவறா பயன்படுத்தப்படுது, அது அம்பலப்பட்டுருது, சோசியல் மீடியா இருந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருது. குறிப்பா புதிய தமிழகம் கட்சி ஃபீல்டுல இறங்கி இது என்ன என்னன்னு வெளியில சொல்லிடுச்சு. இதை எப்படியாவது உடனே வந்து மடைமாற்றணும். உடனே வந்து உளவுத்துறை திட்டமிடுது, அந்த வக்கீல் ஃப்ராடு, ஒட்டுமொத்தமா அந்த குணசேகரங்கிறவர் பெரிய புனிதரு, இந்த 70 வயசு முதியவர்கள் குற்றவாளிகள், கொலைகாரர்கள், இவன் மேல அபாண்டமா புகார் தெரிவிக்கிறாங்க. அதுக்கு இவங்கெல்லாம் கிறுக்கு பயல, அறப்போத ஆசாமி, இப்படி மானம் கட்ட கஞ்சி குடிக்கணுமாடா?